ராசி சக்கரத்துல நான்காவதாக வரக்கூடிய கடக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனி வருகின்ற நாட்களை உங்களுக்கு எப்படி அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும், அடுத்த முப்பது நாட்களும் எந்த மாதிரியான பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் இதுவரை தடைப்பட்டு வந்த பல காரியங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக அமையும். அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை சேர்ந்த நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுமை திறன் ரொம்ப அதிகங்க. உங்கள் செயலில் பார்த்தீங்கன்னா லட்சியத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்கள் லட்சியத்திற்காக அதிக அக்கறை செலுத்தக்கூடியவங்க நீங்கள். லட்சியத்தை அடைவதற்கு பல முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீங்க. உங்கள் செயலால் சுய திருப்தி அடையக்கூடியவங்க நீங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய பெரிய குறையும் அதுதான். பலமும் உங்களிடம் பிடிவாத குணம்னே சொல்லலாம். ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கான முயற்சியும் ஆற்றலையும் இந்த பிடிவாத குணம் உங்களுக்கு தருதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயுள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில ராசியில குருன்னு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுன்னு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியன் புதனு, அஷ்டமஸ்தானத்தில் சனின்னு ராகுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் இல்லைனா வெளிநாட்டு பயணம் செல்ல நேரிடலாம். பணவரத்தும் எதிர்பார்த்தபடி அமைந்திருக்குங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் சீராக நடக்க போகுது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வேலைப்பளு கூடுதல் பொறுப்புகளை உண்டாக்கலாம். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்க அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபம் இனி இருக்காது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது தான் நல்லது. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்டு பின்னர் நல்லபடியாக நடந்து முடியுங்க. மனதால் எதை பற்றியாவது சிந்தனை வண்ணம் உங்ககிட்ட இருந்து கொண்டே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சீரான போக்கு இனி உண்டாகும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்லபடியாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா வெளியில தங்கும் கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எடுத்த காரியத்தை செய்யும் போது சற்று சரியா தவறான தடுமாற்றம் ஏற்பட்டு பின்னர் தான் உங்கள் திறமையால செய்து முடிப்பீங்க.
பணவரவும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும். நிதி உதவி உங்களுக்கு கிடைத்திடும். வாடிக்கையாளர் மத்தியில மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைத்திடுங்க. சம்பள உயர்வு நீங்க பெறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்வீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவதும் கோபத்தை குறைத்து கொள்வதும் தான் நல்லது. எதிர்பார்த்த பண உதவி நீங்கள் உங்களுக்கு கிடைத்திடும். நிலுவையில் இருக்கக்கூடிய காரியங்கள் சிறப்பாக மு முடிய வழி பிறக்கும். வர வேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. இரவு பகலாக உழைக்க வேண்டியதாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவங்களுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். எதிர்கால கல்வி பற்றி சிறு சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். இப்போதாங்க ரெண்டாயிரத்தி பதி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தது போல இருக்குது. ஆனால் அதுக்குள்ள பதினோராவது மாதம் பிறந்திருக்கு. இந்த பதினோராவது மாதத்துல முப்பது நாட்களும் எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றம் ஏற்படும் போது அதனால் ஏற்பக்கூடிய பலன்கள் தான் தொடர்ந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பகவானும் பார்த்தீங்கன்னா கடக ராசியில உச்ச பலத்துல இருப்பார். நவம்பர் பதினோராம் தேதியில வக்ரகதி அடைவார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலனை பெறும். சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்துல இருந்து வக்ரமானுச்சுன்னா நல்ல பலன்களை பெறலாம். இந்த வகையில பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால பார்த்தீங்கன்னா கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சுக்கிரன் சூரியன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் அமைய போறாங்க. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க பெறும். இதனால சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தந்தருள்வாங்க. சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பேச்சாராரு. வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆவதால இங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதாலும் குருவின் பார்வையும் அமைந்திருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாய் இணைவது மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுத்துடும். இதனால அரசு அரசியலில் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளும் நல்ல யோகத்தை பெற்றிடுங்க. கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்திற்கு இல்லையே குரு பகவான் இருப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்க போறாரு. சத் சத் அந்த கடவுளே உங்களுக்கு இருந்து வழிநடத்தக்கூடிய அமைப்பு இப்போது உருவாக்கியிருக்குங்க. முதல்ல மனதில் நல்ல தெளிவை தரும். இறங்கிய அனைத்து காரியங்களும் சிறப்பான வெற்றியை தருவார். தானங்கள் சேவைகள் அதிக அளவில் செய்வீங்க. இதுவரை இருந்து வந்த தடைகள் மொத்தமாக இனி விலகிடுங்க.
நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்பு உருவாகும். உத்தியோகம் தொழிலில் ஏற்ற உண்டு. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா சிக்கல்கள் விலகிடும். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு வேலைகளை முயற்சி செய்வோருக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைத்திடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டமிட்ட படி உயர்கல்வி செல்வதற்கான வாய்ப்பும் கிடைத்திடும். உங்கள் பேச்சுக்கு இனி தனி மரியாதை கிடைத்திடுங்க. உங்கள் குழந்தைகள் கல்வி, வேலை வாய்ப்பு தொடர்பான அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குலதெய்வத்தினுடைய பரிபூரண அருள் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் இனி உண்டாகும். சொந்த வீடு கனவு நினைவாக போகுது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம்னு ஆசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை உருவாகும். திருமணம் தடை நிவர்த்தியாகும். பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் வீட்டில் அமைதி ஏற்படுங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கலாம். உறவினர்கள் நண்பரிடம் பேசுவதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. பேசும்போது பொறுமையாக இருப்பது தான் நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதால தாமதமாகலாம். பெண்களுக்கு பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பதில் தாமதம் உண்டாகும். கவனமாக வேலைகளை செய்வது தான் நல்லது. பணவரத்து தாமதமாகலாங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மைகளை பெறுவீங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் இனி உங்களுக்கு வந்து சேரும். அரசியலில் உள்ளவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மற்றவர்களிடம் கைவிடப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில மட்டும் கவனம் செலுத்துங்க. நண்பர்கள் பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்த்துக்கோங்க. புனர்பூசம் நான்காம் பாதம் பொறுத்தவரை எதிலுமே வேகம் செயலாற்றி வெற்றி பெறுவீங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த வந்த மனஸ்தாபங்கள் இனி நீங்கிடும். நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவங்க செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் இனி உண்டாகும். புதிய வாய்ப்புகளை சேர முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவே சாதகமான முடிவை பெறும். தேவையற்ற கவலைகள் நீக்கிடுங்க. உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை விட்டு விடுவாங்க. நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ண பகவானை பிரார்த்தனை செய்துட்டு வழிபட்டு வர எல்லா கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில மன நிம்மதி உண்டாகும். பொதுவாகவே கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்னன்னா, உங்க ராசிக்கு நவகிரக நாயகனாக சூரிய பகவான் இருக்கிறாரு. அதனால கடகராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு வழிபட்டு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா கிரக தோஷங்கள் இருந்தாலும் நீக்கிடும், கர்ம தோஷங்களையும் போக்கிடும். பௌர்ணமி தினங்கள்ல பார்த்தீங்கன்னா முள்ளிரவு நேரத்திலே வானில தோன்றும் பூரணச்சந்திரன் தரிசனம் செய்வது உங்க மனதில் நேர்மறையான சக்திகளை நிரம்ப செய்யும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஒரு மனிதனின் தாயாருக்கு காரகனாக இருக்கிறாரு. எனவே கடகராசி சேர்ந்த நீங்கள் தினந்தோறும் வெளியில் செல்வதற்கு முன்னாடி உங்கள் தாயாரின் ஆசீர்வாதம் பெற்று செல்வது பல நன்மைகளை உண்டாகும். மாதம் ஒரு முறையாவது கோவில்கள் இல்லைன்னா துறவிகளுக்கு ஏழைகளுக்கு அரிசி தானம் அளித்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய எத்தகைய துரதிருஷ்டங்களையும் விபத்துக்களையும் நேர்விடாமல் பாதுகாக்கும். கோடை காலங்களில் மக்கள் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலும் விலங்குகளுக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டியும் அமைத்து தருவது நல்லது. கோயில்களில் இருக்கக்கூடிய குளங்களுக்கு இருக்கும் மீன்களுக்கு நீங்கள் அவ்வப்போது அரிசி பொரியை இரையாக அளித்து வருவது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை உண்டாக்கும். நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஓ நமச்சிவாய் எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.